போதை பழக்கத்திற்கு அடிமையாக வரும் இளைஞர்களை அதிலிருந்து விடுபடுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என வாழும் கலை மையம் நிறுவனர் குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற ஆனந்த சங்கமம் நிகழ்ச்சியில் வாழும் கலை மைய நிறுவனர் குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது அவர், இளைஞர்கள் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அனைவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்றும், தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி மன அழுத்தத்தை குறைத்து உடல் மன நலனை மேம்படுத்தும் எனவும் தெரிவித்தார். மேலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு வாழ்க்கை துன்பங்களை போக்கும் என வலியுறுத்திய அவர், சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு அன்பு, சேவை, கருணை ஆகியவை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
ஒப்பிடுதல் பண்ணி அதனால்தான் மக்க மக்கள் யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் மனசே இது போக மாட்டேங்குது. இதை வந்து அனுபவிக்கக்கூட பொருள். இப்ப நீங்க காத்து தினமும் மூச்சு எடுத்துக்கிறீங்க, விடுறீங்க, காத்தை பார்த்துருக்கீங்களோ? தியான நிலையில போகணும். நம்ம மனசை நம்ம சரியா வச்சுக்கணும். மற்றவங்களை எடுத்து நம்ம எப்பவுமே கம்பேர். உணவை நீங்க நிறைய சரியா பாருங்க. உங்க உணவு சாத்வீகமா இருந்ததுன்னா உங்க நண்பர்கள் எல்லாம் வச்சு நம்ம கம்பேர், நம்ம வாழ்க்கையை நம்ம கம்பேர் பண்ணிட்டு இருந்தா நடக்குமா? இப்போ கார் ஓட்டும் மாதிரி பக்கத்துல அந்த சைடு மிரரையே பார்த்துட்டு போனாலும் என்ன ஆகும்? முன்ன போக முடியுமா? அவ்வளவுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.